ஹலோ பிரபஞ்சம் செல்லக்குட்டிங்களா, இங்கே பாருங்கள் சாப்பாடு. குழந்தை எட்டு மாதம் ஒம்பது மாதம் வளைகாப்பு சாப்பாடு பார்த்தீங்களா? குழந்தைங்க தன் குழந்தைய பெற்று எடுத்து கொடுக்கறதுக்காக தன் கணவருக்கு ராஜ விருந்து பார்த்தீங்களா? என்னென்ன சாப்பாடு! எங்கள் வீடு பக்கத்தில் சாப்பாட்டு கூப்பிட்டுருந்தாங்க. நான் எப்பயுமே ஒரு தடவை எப்போ போட்ட வீடியோ பாருங்கள், அப்படியே சாப்பாடு பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா? விதவிதமாக சாப்பாடு பார்த்தீங்களா? புளி சாதம், தயிர் சாதம். நான் வாழ்க்கையில் சாப்பிட்டதில்லை, எனக்கு கூட இந்த மாதிரி செய்ததே கிடையாது. ஸோ அதனால் வந்து வளைகாப்பு சாப்பாடு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வந்துருந்தேன். சாப்பிட்டு நீங்களும் இந்த மாதிரி வளைக்கா வளைகாப்பு சாப்பாடு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட் டேஸ்ட்டாக விதவிதமாக கிடைக்கும். சரி பார்த்தீங்களா, நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கங்க. பாய். ஒரு உயிர், ஒரு தாய் எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு சக்தி பார்த்துக்குங்க. அந்த குழந்தை நல்லா சந்தோஷம் பொறுக்கிறதுக்காக பாருங்கள் சாப்பாடு விதவிதமாக மக்களுக்காக சாப்பாடு. இவ சாப்பிட்டாரு என் ஃப்ரெண்டு. ஏன் நீங்கள் வேலையை விட்டுட்டீங்களா? நான் ரெண்டு தடவை உங்களை பார்க்க வந்த முக்கியமான விஷயத்துக்கு. பாய் சொல்லிக்கிட்டீங்களா?